ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் உங்களுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, இப்போ தான் ஆரியே வந்து லேர்ன் பண்ணுறீங்க, முதல் முதல் ஒரு ப்ளவுஸ் போட போகிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கஸ்டமர் வந்து ரொம்ப சிம்பிளாக ப்ளவுஸ் டிசைன் கேட்குறாங்க, விலை குறைவாக கேட்குறாங்க அப்படின்றவங்களுக்கும் இந்த டிசைன் வந்து நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இது நான் வந்து ஏன் இப்படி சின்னதாக பேப்பர் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்ம ஃபுல் டிசைன் நான் மேக் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லாக நான் செய்கிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். என்னால் ரெகுலராக அந்த ஃபுல் வீடியோ வந்து மேக்கிங் வீடியோ செய்து போட முடியல. ஏன்னா கிளாஸஸ் இருக்குது, ஆர்டர் இருக்குது. ஆர்டர் இருக்கும்போது எல்லா டைமும் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அட்லீஸ்ட் மினியேச்சரில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒர்க்கை வந்து கண்டினியூவாக போடலாமா வேணாவா அப்படின்றது டெசிஷன் எடுக்க முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் already silk thread jewellery classes வந்து போயிட்டுருக்கு. ஃப்ரீ கிளாஸஸ் வீடியோஸு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது வாரத்தில் 1 இல்லை 2 அப்படி தான் அப்லோட் பண்ணுவேன். மேக்ஸிமம் அதிகப்படியான வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா தையல் வீடியோ, aari வீடியோ தான் நான் அதிகமாக போஸ்ட் பண்ணுவேன். aari வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் நிறைய பேர் வந்து என்கிட்ட பிகினர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, பிகினர்ஸ்க்குரிய வீடியோஸ் கொஞ்சம் போடுங்க, மோட்டிவ் எல்லாம் கொஞ்சம் போடுங்க அப்படின்ட்டுருந்தீங்க. அப்போ ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் செய்து போடுறத விட அந்த ஃபுல் ப்ளவுஸே வந்து நான் ஒரு மினியேச்சரில் செய்து காட்டினா உங்களுக்கும் ஒரு ஃபுல் ப்ளவுஸ் பார்க்குறத வந்து கொஞ்சம் ஷார்ட் டைமில் பார்க்கலாம். அட் the same time வந்து என்னாலையும் வந்து காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா என்னாலும் ஒரு ப்ளவுஸுக்கு ஃபுல்லாக செய்து காட்ட முடியும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்னும் நல்லா கிளியராக நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ரைட். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன செய்யணும்னா, உங்களோட அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி, அளவு ப்ளவுஸ் தராமல் உங்களுக்கு அளவு மெஷர்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து aari ஒர்க்கை பொறுத்தவரையிலும் இப்படி பேட்டர்ன் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை பேட்டர்ன் போடாமல் உங்களுக்கு aari work உங்களுக்கு நல்லாவே டெய்லரிங் தெரியும், பேட்டர்ன்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, நான் டைரெக்டாகவே வந்து ட்ராயிங்கை துணிலேயே போடுவேன் அப்படின்றவங்க நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து துணியில் போட தெரியாதவங்களுக்காக தான் இந்த விஷயம் வந்து நான் சொல்கிறேன். பேட்டர்ன் எப்படி கட் பண்ணுன்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேணா ஃபஸ்ட் கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த மாதிரி நான் வந்து டேக் பண்ணி விட்றேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன சைஸு மினியேச்சர் தான், இது ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு சைஸுக்கு 3லேருந்து ஒரு 4 இன்ச்சுக்குள்ளே தான் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த நெக்கு வந்து நான் மேக் பண்ணி காட்ட போகிறேன். ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான். ஒரு பிகினர்ஸ் வந்து இப்போ தான் aari கற்றுக்குறீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சிம்பிள் ஆர்டர் கஸ்டமர் கேட்டால் அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பேட்டர்னை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணோன்னு நீங்கள் முதல் செய்ய வேண்டியது வந்து உங்கள் துணியில் நீங்கள் இது எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல போட்டு பின் பண்ணிவிடுங்க. இது எப்படி எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோலாம் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை இதில் வந்து கமெண்டில் கேட்காதீங்க. நீங்கள் வந்து வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து நிறைய வீடியோஸ் அதுக்காக போட்டிருக்கேன். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் சேனலில் செக் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த வீடியோ வந்து சாரி ப்ளவுஸ் மேக்கிங் வீடியோ தான். அதனால் இதில் ஒரு ஃபுல் ப்ளவுஸ் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்றது ஃபுல் ப்ளவுஸே நான் காட்ட போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம பின் பண்ணணும். எப்போவுமே ஒரு பேட்டர்னை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோடனே பின் பண்ணணும். பின் பண்ணும்போது எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக பார்த்து பின் பண்ணிக்கோங்க. ஸோ 4 பின் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த பின் நாங்கள் எப்போவுமே டெய்லரிங் கிளாஸுக்காக, டெய்லரிங்காகவே நாங்கள் வச்சுருப்போம். கிளாஸுக்காக இல்லை, டெய்லரிங்காக எப்போவுமே வச்சுப்போம். நீங்கள் வந்து சோக் யூஸ் பண்ணுங்கள். டெய்லரிங் சோக் அப்படி ஏதாவது யூஸ் பண்ணி மார்க் பண்ணுங்கள். அதுதான் வந்து நம்ம தைக்கும் போது அழிஞ்சிரும், உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். இது ஏன் அவுட்லைன் வெளியில் உள்ளதெல்லாம் மார்க் பண்ணுறேன்னா, இந்த மார்க்கிங்கை விட்டு நம்மளோட டிசைன், நம்ம பண்ண போகிற டிசைன் வெளியே போயிடக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இப்படி மார்க் பண்ணுறேன். நம்மக்கிட்ட டைரக்ட் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னா கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இப்போ இந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே மார்க் பண்ணிட்டேன் இல்லையா, நெக்கு வந்து மார்க் பண்ணல. நெக்கு மார்க் பண்ணும்போது உங்களோட சோக் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை செய்யும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி டெய்லரிங் சாக் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வரைங்க. அப்படி பயமாக இருந்ததுன்னா டெய்லரிங் பென்சில் கூட நீங்கள் வந்து வாங்கி வரையலாம். கோணல் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இன்னொரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து இப்போ பயமாக இருக்குது, வரைஞ்சது தப்பா இல்லை கரெக்டாக இருக்கா இல்லை சரியாக வரையலையா அந்த மாதிரி பயமாக இருக்குன்னா, இந்த பேட்டர்னை வச்சுக்கிட்டே நம்ம வந்து இப்படியே நீங்கள் வந்து ஒரு சரியில் ஒரு லைன் போடுறதுனால போடலாம். அப்படி போட்டுட்டோம் நீங்கள் இந்த பேட்டர்னை வந்து ரிமூவ் பண்ணலாம். இந்த மார்க்கிங் எதுக்குன்னா, இந்த கோட்டை விட்டு நம்மளோட டிசைன் வெளியில் போயிடக்கூடாது, அதுக்காக தான் இந்த மார்க்கிங். அப்புறம் இந்த பேட்டர்ன் நம்ம எப்படி போடணும்னா, தையல் இடைவெளி எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களோட பாடியோட உங்களோட ரெடி அளவு, அதாவது நீங்கள் போடும்போது நம்ம தச்சு எல்லாம் வச்சு ரெடியாக இருக்கோம் இல்லையா, அந்த ரெடி அளவு மட்டும்தான் நம்ம aari work design பண்ணணும். தையலுக்கு வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெட்டி இங்கே பாருங்கள், தைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தையல் இடைவெளி தேவையோ அதை நீங்கள் வந்து வெட்டி இப்படி வந்து மேலே இங்கே இங்கே நெக்குக்கு எல்லாமே வெட்டி நம்ம வந்து தைக்கணும். சரியா? அதனால் நம்ம எப்போவுமே aari work design பண்ணும்போது தையல் இடைவெளி எதுவுமே வந்து பேப்பர் கட்டிங்கில் விடக்கூடாது, ஃபஸ்ட்டு ட்ராயிங்கில் விடக்கூடாது. ஓகே, துணியில் நீங்கள் எல்லா சைடும் தையல் இடைவெளி விடணும். ஆனால் இந்த பேப்பர் கட்டிங்கில் ரெடி அளவு மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு பிறகு தைக்கிறவங்க நீங்கள் தைச்சாலும் இல்லை வேறு யார்கிட்ட கொடுத்து தைச்சாலும் இந்த நீங்கள் டிசைன் பண்ணதை விட்டு அவங்க எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டு அவங்க வெட்டி தைப்பாங்க. நீங்கள் தைச்சாலுமே அப்படி தான். ஸோ இது வந்து நான் ரேண்டமாக சும்மா வரைஞ்சிருக்கேன், அதனால் நீங்கள் இதே மாதிரி தான் வரையணும்னு இல்லை, குத்து மதிப்பாக இப்படி தான் வரும். ஸோ இப்போ பேட்டர்னை வந்து ரிமூவ் பண்ணலை, நான் பண்ணாமையே செயின் போட்டுடுறேன். ஒரு லைன் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம பேட்டர்னை ரிமூவ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பயமாக இருக்குன்னா நீங்கள் பென்லேயும் நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். பட் பென்னில் மார்க் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பென் மார்க்கிங் வந்து வெளியே தெரியாமல் நீங்கள் வந்து செயின் போடணும். பென் மார்க்கிங் வெளியில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பென் மார்க்கிங் தெரியாமல் போடுங்க. அப்படி பயமாக இருக்குன்னா நீங்கள் வந்து சோக்குலேயே நல்லா கரெக்டாகவே வரைஞ்சிடுங்க. அப்படி இல்லைன்னா செயினை வந்து நீங்கள் இதை குத்தி வச்சுட்டே நீங்கள் வந்து செயினை போட்டுருங்க. ஸோ இவ்வளோ தான் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸு நான் சொல்லியிருந்தேன்னா அது எல்லாமே மிஸ் பண்ணிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க ஃபுல் வீடியோ பாருங்கள். மற்றவங்களுமே அட்லீஸ்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நீடில் பொறுத்தவரையிலையும் நான் வந்து aari needle 23 தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டார்டிங் பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு நீடில் இருக்கு இல்லையா, அயன் நீடில், இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கொரோனா பீரியடில் எனக்கு இந்த நீடில் வந்து கிடைக்கவே இல்லை. அப்போ இந்த நீடில் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த டூலிப் நீடில் தான் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிது. அதனால் நான் அந்த டைமில் டூலிப் நீடில் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து டூலிப் நீடிலே நான் வந்து கற்றுக்கிட்டேன்.
இப்போ நான் டூலிப் நீடில் தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு இப்போ இந்த அயன் நீடில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எனக்கு செய்யவே முடியல அயன் நீடில். ஸோ நம்ம எது வந்து ப்ராக்டிஸ் அதிகமாக செய்கிறோமோ அதில் தான் வரும். அதனால் நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீடில் மாற்றாமல் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதிலேயே நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நான் இந்த மார்க் பண்ணதில் ஒரு லைன் செயின் வந்து போட போகிறேன். இந்த பேப்பரை விட்டு வெளியே போகக்கூடாது. இதிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன செய்கிறேன்னா பேக் சைடு திருப்பி ஒரு செயின் போட்டு டைட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் போடுற முடிச்சு வந்து எனக்கு வெளியில் வராமல் நல்ல ஃபிட்டிங்காக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக செயின் போடும்போது இந்த பேப்பருக்கு பக்கத்துலேயே போட்டுட்டு வரேன் பேட்டர்னுக்கு. ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி பேப்பர்லாம் வச்சு போட கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கலட்டிட்டும் போடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதை வந்து aari நாட் போட்டு அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேப்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், தேவையில்லை. சரியா? ஸோ உங்களுக்கு பேப்பர்லாம் போட்டு செய்ய கஷ்டமாக இருந்தால் போடணும்னு இது கம்பல்சரி கிடையாது. மார்க்கிங்காக தான் நான் போட்டேன், கொஞ்சம் அந்த ஷேப் வந்து நீட்டாக வரும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த ஒரு லைன் ஃபினிஷ் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ வந்து இதிலிருந்து இந்த பக்கம் இன்னொரு லைன் ஸ்டார்ட் பண்ணாமல் இங்கேருந்தே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இந்த நூலை இங்கேருந்து இப்படி கொண்டு வரக்கூடாது, கட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து முடிச்சு போட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு நூலை மறுபடியும் முடிச்சு போட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணும்போது மினிமம் 2 லைனுக்கு மேலே நீங்கள் எத்தனை லைன் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அத்தனை போடலாம். ஸோ நான் வந்து இன்னும் 2 லைன் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். ஸோ ரெண்டாவது லைன் போடும்போது நல்லா நெருக்கமாக பக்கத்துலேயே போடணும். இப்போ இது எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், இந்த இடத்துல இப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பேக் சைடு டேர்ன் பண்ணி ஒரு செயின் சின்னது போட்டால் முடிச்சு கலராமல் இருக்கும். அதுக்காக இப்போ இதுக்கு பக்கத்தில் நல்லா எவ்வளோ நெருக்கமாக போட முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக போடணும். பார்க்குறதுக்கு ஒன்று போல் ரெண்டும் ஒரே சைஸு வரணும். இப்போ இப்படி நெருக்கமாக நம்ம 2 லைன் போடணும். இப்போ 2 லைன் போதும்னா நீங்கள் விடலாம். இல்லை இன்னொரு லைன் போட்டால் நல்லாயிருக்கும், நம்ம வந்து மிஷினில் தைக்கும்போது பீட்ஸ் உடையாமல் இருக்கணும் அப்படின்னும்போது 3 லைன் வேணும்னாலும் போடலாம். சில பேர் 4-5 லைன் கூட போடுறாங்க. பட் நான் வந்து 3 லைன் மட்டும் ரெகுலராக போடுவேன். இல்லை 2 லைன் போட்டாலும் பரவாயில்ல. தைக்கும்போது நம்ம இங்கே இவ்வளோ தூரம் வெட்டி தான் தைப்போம். இந்த ஓரத்துலேயே நம்ம தைச்சாதான் ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அப்போ ஒரு 3 லைன் போடும்போது இந்த ஓரத்தில் தைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ நான் ஒரு 3 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 3 லைன் செயின் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். சுகர் பீட்ஸ் வந்து போட போகிறேன். அடுத்தது சுகர் பீட்ஸ் போட போகிறேன். சுகர் பீட்ஸ் போடுறதுக்கு நான் ப்ளூ கலர் நூல் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நார்மலாக தையல் மிஷினில் நம்ம யூஸ் பண்ணுற நூல் தான். இதுக்கு வந்து முடிச்சு போட்டுட்டு நம்ம எப்போவும் எப்படி சரியில் வந்து பேக் செயின் போடுறோமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இதிலேருந்து அப்படியே சுற்றி சுகர் பீட்ஸ் போடணும். நான் வந்து ரெண்டு ரெண்டு பீட்ஸாக தான் போடுறேன்.
சுகர் பீட்ஸ் வந்து இது ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சுகர் பீட்ஸ் ஒரு லைன் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது 3 mm பீட்ஸ் வந்து ஒரு லைன் போட போகிறேன். 3 mm பீட்ஸ் போடும்போது ரெண்டு ரெண்டாக போடாமல் ஒவ்வொரு பீட்ஸாக போட்டோன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். சுகர் பீட்ஸுக்கு பக்கத்தில் நல்லா நெருக்கமாக போடணும், கேப் நிறைய விட்டுறாமல். இந்த 3 mm பீட்ஸை ஃபினிஷ் பண்ண பிறகு இதுக்கு பக்கத்தில் சுகர் பீட்ஸ் தான் ஒரு லைன் கொடுக்க போகிறேன். ஸோ இது ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த நெக்கில் ஒரு பார்டர் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து இன்னும் ஒரு சின்ன டிசைன் இதில் வந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். 3 mm வச்சு, 3 mm சுகர் பீட்ஸை வச்சு இதில் குட்டி குட்டி புட்டாஸ் வந்து அப்படியே லைனாக கண்டினியூ ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். பட் அதை வந்து நம்ம இங்கேருந்து போட்டுட்டு வந்தோம்னா சில நேரம் அந்த ஃபினிஷ் ஆகும்போது நம்மளுக்கு இடைவெளி கூட வந்துடும். அதனால் நம்ம வந்து சென்டரில் இருந்து ரெண்டு பக்கமும் பிரித்து போட்டோம்னா ரெண்டு சைடுமே ஈக்குவலாக வரும். அதால் இதோட சென்டர் இருக்குது இல்லையா, இந்த சென்டரில் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிடுறேன். சரியா? இப்போ இதில் ஒரு புட்டாஸ் போட்டேன்னா கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சு இடைவெளி விட்டு இன்னொன்று. இது வந்து நான் அப்படியே ரேண்டமாக மார்க் பண்ணுறேன். நீங்கள் வந்து டேப் வச்சு வேணுன்னா மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மார்க் பண்ண அந்த அளவு கரெக்டாக வராதுன்னு பயந்தீங்கன்னா டேப் வச்சு மார்க் பண்ணுங்கள். அப்போ அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். ஓகேவா? இப்போது சென்டரில் ஸ்டார்ட் பண்ணி இதிலேருந்து இந்த பக்கம், இதிலேருந்து இந்த பக்கம் பண்ணோம்னா ரெண்டுமே ஈக்குவலாக வரும். நம்ம இங்கேருந்து செய்யும் போது சில நேரம் இங்கே ஃபினிஷ் ஆகும்போது மிஸ்டேக் ஆகும். அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன்.
இப்போ இந்த டிசைன் போடுறதுக்கு ஒரு 3 mm பீட்ஸும் ஒரு சுகர் பீட்ஸும் எடுத்து போட போகிறேன். சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சென்டர்லேருந்து ஒரு செயினை வந்து மேலே எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சுகர் பீட்ஸ் தான் எடுக்கணும். செகண்ட் வந்து 3 mm எடுக்கணும். ஓகேவா? ஏன்னா 3 mm பீட்ஸ் வந்து ஃபஸ்ட்டில் நம்ம போடும்போது உள்ளே போகணும், மேலே வந்து சுகர் பீட்ஸ் போகணும். ரெண்டையும் ஒரே டைமில் கோத்துட்டு செயின் போட்டு aari நாட் போடணும். ஆனால் இதை வந்து நான் கொஞ்சம் கிராஸாக போடுறேன். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக போடாமல் கிராஸாக போடுறேன். இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இன்னொரு டைம் போட போகிறேன். எப்படின்னா ஒரு சுகர் பீட்ஸ் எடுத்துகிட்டு ஒரு 3 mm எடுத்து ரெண்டும் ஒரே டைமில் செயின் போட்டு aari நாட் போட்டுக்கிறேன். ஆனால் இதுவுமே கிராஸாக அப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் கிராஸாக போடுறேன். ஏன்னா அடுத்தது வந்து சென்டரில் போடுறதுக்காக. மூணுமே வந்து அந்த 3 mm வந்து சென்டரில் சந்திக்கிற மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பு சென்டரில் வர மாதிரியும் வெளியில் வந்து சுகர் பீட்ஸ் வர மாதிரியும் பிளான் பண்ணி போடுறேன். இப்போ மூணாவதாக சென்டரில் வந்து ஒரு சுகர் பீட்ஸு ஒரு 3 mm பீட்ஸும் போடுறேன். சுகர் பீட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது சரியில்லைன்னா இமீடியட்டாகவே அதை தூக்கி போட்டுருங்க. திருப்பியும் அதை ஸ்டோர் பண்ணி திருப்பியும் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வந்து வந்து அது டிஸ்டர்ப் ஆகும். ரெண்டும் ஒரே டைமில் கோர்த்து நம்ம வந்து செயின் போட்டு aari நாட் போடலாம். இப்போ ஒவ்வொரு பீட்ஸாக போடணுன்னு கட்டாயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி புட்டாஸ்லாம் போடும்போது நமக்கு கொஞ்சம் அடிக்கடி aari நாட் போடுற மாதிரி தான் இருக்கும். பட் ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். லைன் லைனாகவே டிசைனை வந்து செய்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது க்ரியேட்டிவாக யோசிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், ரொம்ப கிராண்ட்னு சொல்லவே முடியாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதை வந்து நீங்கள் சிம்பிளாக கேட்குறவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸு பழகுறீங்க அப்படின்னா நீங்களுமே ட்ரை பண்ணலாம். ஃபுல் ப்ளவுஸுக்கு உங்களுக்கு மேக் பண்ணுறதுக்கு திங்ஸ் இல்லை, இல்லை ஆர்டர் எதுவும் வரலை, இப்போ தான் ப்ராக்டிஸில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியே மினியேச்சர் மாதிரியே நீங்கள் வரைஞ்சி கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ பக்கத்தில் இன்னொன்று அதே மெத்தடில் போடுறேன். இந்த ஃபுல் ப்ளவுஸுக்குமே நான் இப்படி தான் போட போகிறேன்.
ஓகே, இப்போ இதே மாதிரி இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். அடுத்தது இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த புட்டாஸ் மாதிரி நான் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன் இல்லையா, இது நம்ம வந்து நெக்கில் கீழே இந்த ப்ளவுஸோட கீழே பார்ட் இருக்குல்ல, இங்கேயும் போடலாம். இங்கே போடும்போது ரொம்ப கிட்ட போடாமல் கொஞ்சம் ரேண்டமாக தள்ளி தள்ளி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் இப்படி மார்க் பண்ணி காட்டுறேன், பட் இதுலேயே கரெக்டாக போட முடியுமான்னு தெரியல. ரொம்ப நெருக்கமாக வந்துட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது சின்ன டிசைன்றனால ஒரு 2-3 தான் போட முடியும். இதே ப்ளவுஸ் பெருசாக வரும்போது நிறைய உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஓரளவுக்கு ஒரு இந்த அளவு இடைவெளி, இப்போ நீங்கள் பெரிய ப்ளவுஸில் போடும்போது ஒரு 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு இடைவெளி விட்டு விட்டு போட்டுகிட்டே வந்தீங்க ப்ளவுஸ் ஃபுல்லாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப கிட்ட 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 போடாதீங்க. இப்போ இது சின்ன சைஸுன்றனால நான் ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் போடுறேன். இதை நீங்கள் ப்ளவுஸ் பெருசாக போடும்போது நெக்குக்கு 1/2 இன்ச்சு கேப்பில் போடுங்க, அது கரெக்டாக இருக்கும். பட் இந்த முதுகில் வந்து நம்ம போடும்போது அட்லீஸ்ட் ஒரு இந்த அளவு ஒரு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு கேப் விட்டு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இங்கே வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ பெருசில் வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இவ்வளோ பெருசு வந்து உங்களுக்கு நெக்கு இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய நெக்கு நல்லா தாராளமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வரைக்கும் நீங்கள் நெக்கு டிசைன் போடுறீங்க. இது வந்து ஆமுல் இப்படி வருது. இந்த மாதிரி இவ்வளோ தூரம் உங்களுக்கு பேக் இருக்குது இல்லையா, இந்த பேக்கில் வந்து ஒரு புட்டாஸ் இங்கே போடுறீங்கன்னா ஒன்று இங்கே போடுங்க, ஒன்று இங்கே போடுங்க, ஒன்று இங்கே போடுங்க, ஒன்று இங்கே போடுங்க. இப்போ ரேண்டமாக மாற்றி மாற்றி நீங்கள் வந்து நெக்கில் கூட இங்கே போடலாம், தப்பு இல்லை. இப்போ நெக்கில் டிசைன் இங்கே வந்துடுச்சுன்னா அது பக்கத்துலேயே போடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க. இப்போ இங்கே ஒன்று போடலாம், இங்கே ஒன்று போடலாம். ஸோ நல்லா ஒரு 1.25 இன்ச்சு சைஸுக்கு கேப் விட்டு விட்டு போடும்போது ப்ளவுஸ் ஃபுல்லாக பார்க்கக்குள்ளே உங்களுக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைனையும் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
இந்த டிசைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இது சின்ன சைஸுன்றனால ஒரு 4-5 புட்டாஸ் தான் வந்திருக்கு. நான் வந்து நல்லா ஒரு 1/2 இன்ச்சுக்கு மேலே தான் கேப் விட்டுருக்கேன். நீங்கள் 1 இன்ச்சு 1.5 1.25 வரைக்குமே விடலாம். கொஞ்சம் தள்ளி இவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன டிசைனுன்றனால ஓரளவுக்கு நான் புட்டாஸ் கவர் பண்ணால் தான் அழகாக இருக்கும், அதனால் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட ரெடி அளவு. இந்த தள்ளி வரைஞ்சிருக்கிறது தையல் அளவு, சீம் அளவு. ஓகேவா? ஸோ நம்ம எப்போவுமே ரெடி அளவுக்கு டிசைன் பண்ணாலே போதும். நம்ம வந்து துணி எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டி தான் நம்ம தைக்கணும். இந்த டிசைன் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய மேக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.